ஐ, தேர் வருது, தேர் வருது.
ஏன் மட்டும் இப்படி கத்திட்டு இருக்கிற? தேர் நம்ம வீட்டுக்கு தான் வரும், எங்கேயும் போயிடாது.
அது இல்லம்மா, ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். சரி, நீங்க இங்கே இருங்க, நான் அப்படியே தேர் கூட வர மாதிரி வரேன்.
எட்டி
தேர் கூட வர மாதிரியே வரேன், நீங்க அங்கேயே ரெடியா இருங்க.
ஆள் மட்டும் தாங்க வளர்ந்துருக்கா, ஆனா பண்றது பூரா குழந்தை மாதிரி பண்றா இல்லைங்க?
ஆமாம்மா.
நெற்றி மேல ஒற்றை முடியாடும் போது நெஞ்சுக்குள்ள மின்னல் போக்கும், பார்வையாளை தூக்கும்.
அது சின்ன பொண்ணே தான். இங்கதான் எங்கேயோ பக்கத்துல அவங்க வீடு இருக்கு போல. உமா இங்க.
சின்ன பொண்ணு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட சின்ன பொண்ணு.
ஆமா உமா, சொல்லிட்டு தான் வந்துட்டேன்.
ஒரு 5 நிமிஷம் பொறுக்க முடியல, உங்க வீட்டுக்கிட்டே வந்துட்டு இருப்போம். செண்டை மேளம் பாக்குறதுக்கு தானே ஓடி வந்த?
ஆமா, தெண்டை மேளம் பாக்குறதுக்கு தான் அவ்வளவு சீக்கிரமா ஓடி வந்தேன்.
அதானே பார்த்தேன். நீங்க உங்க மனசுல என்னதான் நினைச்சிருக்கீங்க?
என்ன செல்வாக்கு குரல் மாதிரி கேக்குது?
ரொம்ப தான் ஓவரா பண்றீங்க.
ஐயோ, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. யார்கிட்ட மறுபடியும் சண்டை வாங்குறான்?
நான் எங்க போறேன்னு பாத்துக்கிட்டே வந்து சண்டை வாங்குறீங்களோ?
ஏதோ சண்டை போல உமா.
தம்பி கத்தாதீங்க, பொறுமையா பேச. என்னம்மா இதுக்கு மேல பொறுமையா பேசணும்? அக்கா, அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீங்க அவங்க கிட்ட போய் கெஞ்சுறீங்க. ராஜி, ஒரு 5 நிமிஷத்துக்கு சும்மா இரு. இருக்க மாட்டாங்க மேடம், அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்கிட்ட சண்டை வாங்கினாதான் வயிறு ரொம்ப மாதிரி. தம்பி நீங்களாச்சும் கொஞ்சம். மேடம் நீங்க என்ன பேசுறீங்க நீங்களே தானே பாக்குறீங்க. நான் உங்க பக்கம் வரேனா? அவங்க தான் நான் எங்க போனாலுமே என்கிட்ட வம்பிழுக்க வராங்க. அம்மா நீ சும்மா இருடி.
கிறிஸ் தம்பி. ஆ சொல்லுங்கண்ணே. தம்பி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க யார்கிட்டயாவது. நான் அர்ஜென்ட்டா கொஞ்சம் போகணும். ஆ சரிங்கண்ணே. ஜான் மாமா. சொல்லு கிறிஸ். ஒரு 5 மினிட்ஸ் புடிங்க மாமா, அவர் எங்கேயோ அர்ஜென்ட்டா போறாராம். ஓ சரி, கொடுங்க. ரொம்ப தேங்க்ஸ்பா.
நீ எல்லாம் எனக்கு ஒரு ஈக்குவல்னு நான் உன்கிட்ட சண்டை போட வரேனா? அப்புறம் நீங்க தான் நான் போற இடம்லாம் வந்து வந்து பிரச்சனை பண்றீங்க. ராஜி என்னம்மா? நான் என்னக்கா பண்ணேன்? அவனா வந்து இங்க கத்துறான். எப்படி எப்படி நானா உங்ககிட்ட வந்து கத்துறதுக்கு நான் என்ன பைத்தியமா? மா, நான் அந்த வீட்டுல காணிக்க வாங்கின்னு இருக்கும் போதே பின்னாடி வந்து காத்துக்கே கத்துறாங்க. நான் என்ன அவங்க வீட்டுல வேலை செய்யற தோட்டக்காரனா, இல்ல அவங்க கிட்ட சம்பளம் வாங்குறேனா? அப்படியே ஒரு மாதிரி வந்து திமிரா மிரட்டுறாங்க. என்ன ராஜி இதெல்லாம்?
செல்வா ஏன் உங்ககிட்ட சண்டை போடுறான்?
அக்கா, அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த வீட்டுக்காரங்க எவ்வளவு பொறுமையா நின்னு நிதானிச்சு வந்தாங்கக்கா. தோ நிக்கிறாரே உயரமா ஒரு தம்பி, அவனை கூட நிப்பாட்டிட்டான். ராஜி, இதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அப்படி கேளுங்கம்மா. என்ன அப்படி கேளுங்கம்மா? தேரே போயிடுச்சு. 20 நிமிஷமா இவன் மட்டும் அந்த வீட்டுல நிக்கிறான். ஏங்க இது ஏன் காலு, நான் அங்க எவ்வளவு நேரம் வேணாலும் நிப்பேன். ஏன் விடிய விடிய கூட நிப்பேன். உங்களுக்கு என்னங்க அதுல பிரச்சனை? உண்டையில யார்கிட்டயாவது கொடுத்துட்டாங்க.
நின்னு தொலைய வேண்டியதானே? ஹலோ, இது சர்ச் உண்டியலு. ஃபாதர் என்ன இங்க நிக்க கூடாது 10 நிமிஷம், இங்க நிக்க கூடாது 20 நிமிஷம்லாம் எந்த ரூல்ஸும் போட்டு என்ன அனுப்பல. 10 நாளா சரியா சாப்பிடாம இந்த சர்ச்சே திடீர்னு கிடையா கிடந்து எல்லா வேலையும் எடுத்து செஞ்சு இப்ப இந்த திருவிழா சுமூகமா நடக்குதுன்னா அதுக்கு காரணமே நாங்க 2 பேர் தான். அந்த நேரத்துல எங்களுக்கு தோளோட தோளா நின்னு வேலை செய்யறதுக்கு ஒரு ஈ காக்கா கூட அங்க வரல. எதை எதை எப்படி பண்ணணும், எங்க எடுத்துட்டு போய் வைக்கணும், எங்க நிக்கணும், எவ்வளவு நேரம் நிக்கணும்ன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க ஒன்னும் கிளாஸ் எடுத்து கிழிக்க தேவையில்ல.
செல்வா, சண்டை போடாத.
நீ சும்மா இரு வர்க்கீஸு. இந்த திருவிழா பூரா நடக்கிறதுக்கு காரணமே நாம தான். அலைஞ்சு திரிஞ்சு அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம். அப்பெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. இப்ப மட்டும் அதிசயம் அதிசயமா வந்து அதிகாரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஏய், நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுற? சும்மா நான் தான் திருவிழா பண்றேன் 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 நீ இருக்கிற. ராஜி, வாய் மூடு. சும்மா இருக்கா? நீங்க பணம் கொடுக்காம அப்படியே திருவிழா வந்து நடக்குது. அது பணம் கொடுத்தவங்க எங்களை கேள்வி கேட்டா நாங்க சொல்லுவோம். பணம் கொடுத்தவங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் வந்து இங்க கேள்வி கேட்டு நான் அவங்களுக்கு பதில் சொல்லணுன்ற எந்த அவசியமும் எனக்கு இல்ல. நீ அங்கே 20 நிமிஷம் எதுக்கு நின்னு எனக்கு நல்லா தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? என்னங்க தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும்? ஆரம்பத்துல இருந்து நீங்க நினைச்சது மட்டும் தான் கரெக்ட்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன தெரியும் எங்களை பத்தி? ஃபர்ஸ்ட் அந்த தம்பியை புடிச்சீங்க, இப்ப என்ன வந்து புடிக்கிறீங்க? என்னங்க தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு எங்களை பத்தி? அக்கா, இதுக்கு மேல என்னால வாய் மூடிட்டு இருக்க முடியாது. நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப வாய் மூடிட்டேன். இதுக்கு மேல எல்லாம் நான் சொல்லாம இருக்க மாட்டேன். இது ஏன் தெரியுமா அங்கேயே 20 நிமிஷமா நின்னுட்டு இருந்தா? அதோ அந்த ப்ளூ சுடிதார் போட்டுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு அங்கேயே பல்லு இடிச்சுக்கிட்டு நின்னு இருந்ததுனால தான் அவன் அங்கேயே நின்னுட்டு இருந்தான். எங்க இல்ல நான் அவனை சொல்ல சொல்லுங்க. நான் ஹலோ, உங்க மனசுல என்ன பெரிய சிஐடி சங்கரின்னு நினைப்போ? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப தான் ஓவரா பேசுறீங்க. உங்களுக்குள்ள நீங்க பேசிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நடுவுல நான் வந்திருக்க மாட்டேன். என்ன ஏங்க இதுல தேவையில்லாம இழுத்து போடுறீங்க? இவனை யாருன்னே எனக்கு தெரியாது. என்ன பாத்துக்கிட்டு அவன் நின்னான்னு சொல்றீங்க? 4 பேர் யாராவது கேட்டுக்கிட்டு போய் எங்க அப்பா கிட்ட சொன்னா என் பேர் இங்க கெட்டு போறதா? இந்த கேள்வி அங்கே சொல்லியிருந்தா அவனும் நவுந்திருப்பானே சீக்கிரமா. நீயும் அவன் கூட நின்னுக்கிட்டு பாத்துட்டு தான் இருக்கிற எல்லாத்தையும். என்னத்தங்க பாத்துட்டு இருந்தேன்? என்னத்த பாத்துட்டு இருந்தேன்? முதல்ல நீங்க அந்த இடத்துலயே இல்ல. வந்தீங்க, அவரை கத்துனீங்க, அவர் முன்னாடி போனாரு, இங்க வந்து சண்டை போடுறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? எல்லாம் உங்க வாயில வாரதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? எம்மம்மா, இவ அவனை மிஞ்சிருவா போல இருக்கே. நல்ல ஜோடிதான், நல்லா அவனுக்கு ஏத்த ஆளதான் பார்த்து வச்சிருக்கான். உங்களை மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா போதும் ஊருக்கு, குடும்பம் பூரா சீரழிஞ்சுதான் போகும். போதுங்க ஜோடி, அவனுக்கு ஏத்த ஆளு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? மேட்ரிமோனி வெப்சைட்ல வேலை செய்யறீங்களோ? கோத்து விட்டுட்டு இருக்கிறீங்க அப்ப இருந்து. ஆளு அவனுக்கு ஏத்த ஜோடி இல்ல இதுக்கு மேல சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்க வயசுக்கு அப்புறம் மரியாதை இருக்காது, பாத்துக்கோங்க. ஏங்க ஏங்க உங்களுக்கு இந்த சில்லறத்தனமான புத்தி? ஓ, நீங்க இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? நீங்க அந்த மாதிரி ஆளுன்னு எனக்கு தெரியாதுங்க. சாரி, எனக்கு இப்ப கல்யாணம் பண்ற இன்ட்ரெஸ்ட் இல்ல. வா வர்க்கீஸ் போலாம்.
சொல்ல சொல்ல கேட்காம சண்டை போட்டுட்டு போ.
வர்க்கீஸ், என் மேல என்ன தப்பு?
போ, வாயை மூடிக்கிட்டு.
ஏம்மா இப்படி? ச்சே.
எப்படி பேசிட்டு போறாங்க பாரு ரெண்டு பேரும். ஒண்ணு வச்சனா ராஜி அப்படியே. எவ்வளவு தடவை சொன்ன ஒண்ணுனா சண்டை போடாத சண்டை போடாதுன்னு. எனக்கு என்ன மரியாதை கொடுக்குற நீ? நான் உனக்கு பெரியவ தானே, என் பேச்சு நீ கேட்டியா? கொஞ்சமாச்சும் கேட்டியா? இதுல அவனுங்களை போய் குத்தம் சொல்ற நீ? முதல்ல நீ பண்ணு, அதுக்கப்புறம் தானா உனக்கு மரியாதை கிடைக்கும். சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம அவங்களுக்கு சரிசமமா போய் சண்டை போட்டுட்டு இருக்கிற, கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உனக்கு? எப்படியோ நாசமா போ, நான் போறேன். இவ கூட நின்னு என் மானம் தான் போயிடுச்சு. அக்கா அக்கா, எங்க அக்காவுக்கும் எனக்கும் சண்டை வாங்கி வச்சுட்டல நீ, உன்னை விட மாட்டேன்டா.
இங்கே தான் நிக்கணும் செல்வா. இதுக்கு மேல நீ வேற எங்கேயாச்சும் போனேன்னா வச்சுக்க.
வர்க்கீசுனா
பேசாத, இங்கே நில்லுன்னு சொன்னா இங்கே நிக்கணும். தம்பி தம்பி, நான் புடிச்சுக்கிறேன், நீங்க போங்க.
வர்க்கீஸே வர்க்கீஸே,
உன்னால 10 நிமிஷத்துக்கு சும்மா இருக்க முடியாதா?
அது இல்ல வர்க்கீஸு, இந்த ரணகலத்திலே ஒரு குதூகலத்தை கவனிச்சியா?
என்ன குதூகலம்?
வர்க்கீஸு, சின்ன பொண்ணு வந்திருந்தா நான் பார்த்தேன்.
அதுக்கு என்ன இப்போ? நான் அவங்கள வரும்போதே பார்த்துட்டேன்.
வர்க்கீஸு, இங்க வந்துட்டு அவங்க வீடு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்ப வீடு கண்டுபிடிச்சு நீ என்ன பண்ண போற?
வர்க்கீஸு, ரிஸ்க் எடுத்து செய்யற வேலை அப்புறம் ஷார்ட்டா முடிஞ்சிடல. வீடு தெரிஞ்சுதான் நமக்கு தானே சௌகரியமா இருக்கும்.
என்னெல்லாம் சௌகரியமா இருக்க போகுது உனக்கு? வீடு தெரிஞ்சா நீ என்ன பண்ண போற?
வர்க்கீஸு, ஒருவேளை உங்க அம்மா இதுக்கு ஒத்துக்கல, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா இதுக்கு ஒத்துக்கலைன்னா நீங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்றதுக்கு வீடு தெரிஞ்சாதானே சௌகரியமா இருக்கும் அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு.
அது எப்படி செல்வா, எப்படி இவ்வளவு கேவலமான ஐடியாலாம் உன் மண்டையில எப்படி வருது?
என்ன எப்படி வர்க்கீஸே? வர்க்கீஸே, நான் சொன்னதுதான் இப்ப நடக்கும். வேணும்னா நீயே பாரு. சீட்டுல துண்டு போடுற மாதிரி அந்த ஆளு வந்து உங்க அம்மா மனசுல துண்டு போட்டுட்டான். எப்படியும் உங்க அம்மாவும் அவங்களுடைய பொண்ணு தான் உனக்கு கட்டி வைக்கணும்னு அங்க எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. வர்க்கீஸு, உங்க அம்மாவும் சரி அந்த ஐயாவும் சரி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. இப்போதைக்கு உன் பரிச்சை தான் அவங்கள தடுக்குது. இப்போ உன் பரிச்சை மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா வச்சுக்க, எல்லாமே ரெடி ஆயிரும். உன்னை மீறி ரெடி ஆயிரும்.
அதுதான் விதின்னா அப்புறம் என்ன பண்றது? எங்க அம்மாவை எதிர்த்தா போ சொல்ற செல்வா.
வியாக்கியானம் மட்டும் நல்லா பேசுறல, இந்த விஷயத்துல ஏன் கோட்டை விடுற?
அதுக்கு இல்ல செல்வா,
நீ உன் வாய் மூடிக்கிட்டு கொஞ்சம் இருந்தா போதும், நான் சொல்றதை மட்டும் செய். சின்ன பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம நான் விட மாட்டேன். உங்க அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், போதுமா?
ஏதோ ஒண்ணு பிரச்சனை இல்லாம இருந்தா போதும்.
பிரச்சனை இல்லாம இருக்கணுமா? பிரச்சனை. இந்த செல்வா ஒரு காரியத்தை கையில எடுத்து அதை அப்படியே விட்டுருவனா? எவ்வளவு பெரிய கலவரம் என்ன கலவரம், வெட்டு குத்தே நடந்தாலும் நான் விட மாட்டேனே. பாப்போம், நானா இல்ல அந்த 7.5 அடி ஐயாவானு.
செல்வா, எதுவும் பேசனியா?
இல்ல வர்க்கீஸு, நான் எதுவும் பேசல.